வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, அண்ணாமலை அவர்கள் ஏபிபி நெட்வொர்க்கில் கான்க்ளேவில் அக்ரஸிவ், அவருடைய அக்ரஸிவ் பாலிடிக்ஸை பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன தெரியுமா பதில் கொடுத்தாரு? நான் தொடர்ந்து அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவேன், அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான் தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துக்கு சூட் ஆகும், அப்போ தான் பொதுமக்கள் பாஜக பக்கம் வருவாங்க. இப்போ என்னுடைய வாயை நான் தற்காலிகமாக மூடி இருக்கேன். இப்போ அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைச்சிருக்கு. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் நீட் எக்ஸாமினேஷனை ஆதரிக்கிறேன், அதிமுக நீட் எக்ஸாமுக்கு எதிராக இருக்காங்க. நான் எதுவும் பேச முடியாது இப்போ, அதனால வாயை மூடி இருக்கேன். த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணுறேன். அதிமுக டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவை சப்போர்ட் பண்ணுறாங்க. எதுவும் நான் கவுண்டர் கொடுக்க முடியாது, பேச முடியாது. இப்போ டெம்பரரியாக சைலண்டாக இருக்கேன், வாயை மூடி இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம பொறுமையாக இருப்போம், ஒரு நாள் நமக்காக களம் வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு நேற்று வந்து பேசியிருக்காரு. வேற லெவலில் அண்ணாமலையுடைய ஸ்பீச் வந்து இருந்திருக்கு. அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் எல்லாமே சூப்பர் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. அதிமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் அண்ணாமலையை விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. அதில் இந்த கிஷோர் கேசாமி இருக்காருல்ல, அவரு என்னென்னமோ அண்ணாமலை பாருங்க அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க பார்க்கறாரு, இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அப்படின்னு பதிவு போட, கவுன்சிலர் உமா ஆனந்தன் இருக்காங்களே, சென்னையில் மொத்தம் இரநூறு வார்டு, இரநூறு வார்டில் ஒரு வார்டை பாஜக ஜெயிக்கிறாங்க. அவங்க தான் உமா ஆனந்தன் அவர்கள். அவங்க அண்ணாமலைக்கு நூறு விழுக்காடு இல்லை இரநூறு விழுக்காடு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போடக்கூடிய கல்யாண்ராமன், கிஷோர் கேசாமி இவங்க கிட்ட இருந்து தொண்டர்கள் பொதுமக்கள் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும், இவங்களை இக்னோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உமா ஆனந்தன் பதிவு போட்டதை பார்க்குறோம். இப்போ இதுக்கு கிஷோர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரு திமுக சப்போர்ட்டர் இன்னொரு திமுக சப்போர்ட்டருக்கு வக்காலத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை திமுக சப்போர்ட்டரா? அண்ணாமலை திமுகவை எதிர்த்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவை எதிர்க்கிறாரா அப்படிங்கிறதான் பேசிக்கான ஒரு கேள்வி. உமா ஆனந்தன் அவர்கள் திமுக அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டு அவங்க கவுன்சிலர் ஆயிருக்காங்க. உங்களுக்கு அண்ணாமலையையும் உமா ஆனந்தன் அவர்களையும் பற்றி பேச என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கிஷோர் கேசாமியை பாஜக தொண்டர்கள் சுற்றி வளைக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிமுகவுடைய நிலைமையை பாருங்களேன். டிவிகேல செங்கோட்டையன் போய் சேர போறாரா, திமுகல சேர போறாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லா இந்த கேள்வி தான் ஓடிக்கு இருக்கு. செங்கோட்டையன் விஜய் முன்பாக டிவிகேல சேர போறாரு, செங்கோட்டையன் டிவிகேல சேர்ந்தா அமைப்பு பொது செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு புது பதவி டிவிகேல உருவாக்கப்பட்டு அது வந்து செங்கோட்டையனுக்கு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு விதமான தகவல். இன்னொரு விதமான தகவல், செங்கோட்டையனை திமுக பக்கம் இழுக்க முயற்சிகள் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. சேகர் பாபு இருக்கார்ல, அவரும் ஏடிஎம்கேல இருந்து திமுகவுக்கு வந்தவர் தான். ஏடிஎம்கேல சேகர் பாபு இருந்தப்ப செங்கோட்டையனுக்கும் சேகர் பாபுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. ஸோ அந்த நட்பின் அடிப்படையில் சேகர் பாபுவை வச்சு செங்கோட்டையனை திமுக பக்கம் இழுக்க அறிவாலயம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கே இரண்டு வாட்டி சேகர் பாபு செங்கோட்டையனை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்காரு. அப்போ செங்கோட்டையன் டிவிகே பக்கம் போக போறாரா, டிஎம்கே பக்கம் போக போறாரா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. ஸோ இதை உருவாக்குனது யாரு? இது மாதிரியான நிலைமையை உருவாக்குனது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே.
இன்னைக்கு இது மாதிரியான ஒரு நிலைமை வரதுக்கு காரணம் யாரு? EPS தானே. செங்கோட்டையனுக்கு ஏதோ ஒரு அதிருப்தி இருந்துச்சுன்னா EPS கூப்பிட்டு பேசி அவரை சமாதானப்படுத்தி அதிமுகவிலே தக்க வச்சிருக்கணும். யாரு போனாலும் கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு EPS வந்துட்டாரு. ஸோ இதுதான் பெரிய பிரச்சனைக்கே காரணம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் கருத்து வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த நிலைமையில இருக்கு. டிடிவி கூட்டணியை விட்டு போயிட்டாரு, ஓபிஎஸ் போய் போயிட்டாரு, இப்போ செங்கோட்டையன் எம்எல்ஏ பதவியே ராஜினாமா பண்ணிட்டாரு. அடுத்து யாரு போக போறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணாம எல்லா பிரச்சனைக்கும் அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலை ஒரு நேர்காணல்ல ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசுறது தான் கூட்டணி உடையிறதுக்கே காரணம், கூட்டணி பலவீனமானதுக்கே காரணம் அப்படின்னு எல்லா பழியையும் தூக்கி அண்ணாமலை மேலேயே போட முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஆதரவாளர்கள் மற்றும் சில அதிமுக தான் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில இந்த இரண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள் இருக்காங்களே, ஸோ இவங்கெல்லாம் எல்லா பழியையும் தூக்கி அண்ணாமலை மேலேயே போட முயற்சி பண்றாங்க. டெல்லி மேலிடத்துக்கிட்டையும் அண்ணாமலை மேலே புகார் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் வேஸ்ட்டு, பொதுமக்களும் பிஜேபி கேடர்ஸும் அண்ணாமலை பக்கம் தான் நிற்கிறாங்க அப்படின்னு தொண்டர்களுடைய பதிவை பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.